ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று தூக்கம் வர என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு எவ்வாறு நல்ல உணவு தேவையோ அதேபோல் நல்ல தூக்கமும் தேவை. ஆரோக்கியமான உடம்பில் தூக்கம் நன்றாக வரும். இரவில் தூக்கம் வராமல் புரண்டு படுத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படியென்றால் உங்கள் உடம்பில் ஏதோ குறையிருக்கும். மூளை அல்லது உடல் சோர்வடைந்தால் களைப்பால் பகலில் தூக்கம் வரலாம். நோய் நொடி, போதை வஸ்துகள் காரணமாக தூக்கம் வரலாம். ஆனால் இதை நல்ல தூக்கம் என்று சொல்ல முடியாது. இரவில் ஆழ்ந்து தூங்குவது ஆரோக்கியத்தின் அறிகுறி. நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமென்றால் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேர தூக்கம் அவசியம். குறைந்தது ஐந்து மணி நேரமாவது தூங்க வேண்டும். இல்லையென்றால் ஆபத்தின் அறிகுறி. வயதானால் தூக்கம் குறையும். உடம்பில் வாதத்தின் அளவு அதிகமாவதால் தூக்கம் குறைந்து விடுகிறது. பகலில் தூங்கினால் கபம் அதிகமாகி உடலின் பாகங்கள் செயல்படுவது பாதிக்கப்படும். குழந்தைகள், வயதானவர்கள், நோயால் அவதிப்படுபவர்கள் அரை மணி நேரம் பகலில் தூங்கலாம். அதையும் தவிர்த்தால் நல்லது. சூரியன் மறைந்து நாலு மணி நேரம் கழித்து படுக்கைக்குச் சென்றால் நல்ல தூக்கம் வரும். கபம் ஆதிக்கம் செலுத்தும் நேரம், எனவே நல்ல தூக்கம் வரும். பதினோரு மணியானால் பித்தத்தின் ஆதிக்கம் அதிகரித்து தூக்கம் வராமல் இருக்கும். காலையில் ஐந்து மணி அளவில் எழுந்து யோகா, உடற்பயிற்சி செய்தால் சுறுசுறுப்புடன் நாள் முழுவதும் இயங்கலாம். நன்றாக தூங்கவில்லை என்றால் தலைச்சுற்றல், உடல் அசதி, கண்ணில் எரிச்சல், உடலில் வலி, மயக்கம், அஜீரணம் போன்றவை நம்மை கஷ்டப்படுத்தும். பெண்கள் வீட்டு வேலை, குழந்தைகளை கவனித்தல் போன்றவற்றால் களைப்பு மேற்பட்டு உடன் பகலில் தூங்க முற்படுவர். இது நல்லதல்ல.
மூளையில் உள்ள நாளமில்லா சுரப்பிகள் நம் அன்றாட வேலைகளை தீர்மானிக்கின்றன. காலை ஆறு மணிக்கு இவைகள் நிறைய சுரக்கும். சுரப்பிகள் காலை ஆறு மணிக்கு சுரக்க ஆரம்பித்து உச்ச கட்டத்தை மதியானம் இரண்டு மணியிலிருந்து ஆறு மணி அளவில் அடையும். இரவில் பொதுவாக குறைந்து சுரக்கும். இரவு இரண்டு மணிக்கு மிதமாக சுரக்கும். எனவே சுரப்பு அதிகமாக இருக்கும் பொழுது வேலை நிறைய செய்ய வேண்டும். சுரப்பு குறைவாக உள்ள பொழுது தூங்கிவிட வேண்டும். இவற்றுக்கு மாறுபட்டு நாம் செயல்புரிந்தால் உடல்நலம் குன்றும். எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.